ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். தாத்தா பாட்டி எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜயும் காவேரியும் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா வந்து ஓடிடுறாரு கையில் ஒரு பேப்பரோட. என்னங்க ஏன் இப்படி அறக்க பறக்க ஓடியாரீங்கன்னு கேட்கும்போது, இங்கே பார்த்தியா நம்ம அஜய்க்கு வந்த வாழ்வு யாருக்கு வரும்? சில பேர்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு வந்து எந்த சடங்கு சம்பிரதாயமே நடக்காமல் சும்மா உட்காந்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம அஜய்க்கு வந்த மாமனார் அப்படி கிடையாது. கல்யாணம் வந்து கொடைக்கானல்லே வைக்க சொல்லிட்டாரு. அதே மாதிரி அங்கேயே எல்லா சடங்குமே பண்ண சொல்லிட்டாரு. அடுத்த நாளே நம்ம அஜயும் நம்ம மருமக ராகினியும் வந்து சுவிட்சர்லாந்து போகிறதுக்காக டிக்கெட்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காருடி அப்படின்னு சொல்லிட்டு பீத்துறாரு. அதை கேட்டுட்டு தாத்தாவும் பாட்டியும் பிசாமல் கம்முன்னு உட்காந்துட்ருக்காங்க. இது இதுக்கு எல்லாமே ஒரு பெரிய மனசு வேணும். இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ளாக அவர் அடுத்தடுத்து தான் மகளுக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பார் போல். அவ்வளோ ராகினியை வந்து அவ்வளவு வந்து அவருக்கு பிடிக்கும் போலடி, ஒரே ஒரு பொண்ணுல, அதனால எல்லாமே செஞ்சு தானே ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒய்ஃப்கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு விஜயும் காவேரியும் பல்ல கடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சரி நான் போய் இந்த சந்தோஷமான விஷயத்த அஜய்கிட்ட போய் சொல்கிறேன். அஜய் எங்கே ரூம்குள்ளே தான் இருக்கானா, மருமகிட்ட தான் பேசிகிட்டு இருப்பான், நான் போய் கொடுத்துட்டு வரேன்டின்னு சொல்லிட்டு இவர் போய் கொடுக்க போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா என்னங்க இவர் இப்படி சொல்லிட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தாத்தாட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி தாத்தா விடுங்க தாத்தா, இவர் எப்போவுமே இப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி நம்ம போய் தூங்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து தூங்குறதுக்கு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டியும் தாத்தாவும் மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து நம்ம எந்த சடங்குமே முறையாகவே பண்ணவே இல்லை, அதுக்கு தான் வந்து இப்படி எதுவுமே பண்ணாமல் திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டுச்சுங்க. நம்மளும் பெரிய மனுஷன்னு இருக்கோம் வீட்டில், ஆனால் எதுவுமே நம்ம அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் எதுவுமே ஒழுங்காகவே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, அதை நம்மளுமே யோசிக்கவே இல்லைங்க. பாரு அஜய்க்கு வந்து இப்போ தான் கல்யாணம் ஆக போகுது, அதை பற்றி எல்லாமே அவங்க அப்பா ஒரு வில்லனாக இருந்தால் கூட எல்லாமே அவர் யோசிச்சிருக்காரு. ஆனால் நம்ம விஜய்க்கு வந்து இவ்வளோ பேர் இருந்து அதை பற்றியே யோசிக்கலையே, ஏன் அப்படி மறந்தோன்னு தெரியலேன்னு சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் அதெல்லாம் போட்டு மனசை இது பண்ணிக்கிறாதீங்க, நம்ம வந்து இனிமேல் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நல்ல நாளாக பார்த்து விஜய்க்கும் காவேரிக்கும் முதலிரவை வந்து ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் வந்து ஐயர்கிட்ட ஒரு நல்ல நாளாக கேட்டு குறிச்சிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படியே பண்ணிடு, நீ எப்படி தான் இதெல்லாம் யோசிக்காமல் இருந்தியோ தெரியலை, நீ பொம்பளை தானே எல்லாமே சொல்லணும், எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. ஆமாங்க நானும் மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் காலையில் விடியுது. பா பாட்டியும் தாத்தாவும் ஐயரை பார்க்க போய் ஒரு நல்ல நாளையும் குறிச்சிட்டு வந்துடுறாங்க.
குறிச்சிட்டு வந்து விஜய்ட்டையும் தா காவேரிட்டையும் சொல்கிறாங்க, உனக்கு வந்து நாளைக்கு வந்து இந்த மாதிரி சடங்கு வச்சுருக்கோம் விஜய், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது விஜயும் காவேரியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. நம்மளுக்கு எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டுங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு காவேரியை பார்த்து, விடு நீ எதுவும் காமிச்சிக்காத, நீயே வந்து உளறி தள்ளிடாத சரியா, விடு எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்கிறாங்க. த சித்தப்பாவுக்கு அப்போ தான் கோவமாக வருது. நம்ம ஒன்று ஒன்று சொல்ல இந்த கிழவன் என்ன எப்போ பார்த்தாலும் போட்டிக்குன்னே ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, நான் வந்து அஜய்க்கு இதை இந்த இதெல்லாம் சொல்லவும் தான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் உரைச்சிச்சாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை பார்த்து கேட்குறாரு. உண்மையை சொல்லணுன்னா எங்களுக்கு இதுவரை இந்த மாதிரி சடங்கு வைக்கணும்னு எங்களுக்கு தோணவே இல்லை. சொல்லப்போனால் நீங்கள் தான் எங்களுக்கு வந்து சொன்னது, அதனால தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம். இதில் என்ன இருக்குது, நல்லது நடக்கிறது யார் சொல்லி செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மருமகளாக வந்தது காவேரி தான், அதனால் அவளுக்கு எல்லாமே வந்து முறையாக நாங்கள் செய்யணும் இல்லையா. அதே மாதிரி விஜய்க்கு வந்து அம்மா அப்பாவும் இல்லை, நாங்கள் தான் எல்லாமே எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இதே மாதிரியே அஜய்க்கு நீங்கள் பண்ணுறது இல்லையே, எப்போவுமே வந்து அஜய் நீங்கள் ஓரவஞ்சியமாக தானே பார்க்குறீங்க, விஜயை மட்டும் தலையில் தூக்கி வச்சு ஆடுறீங்க. இதே காரியத்தை அஜய் வந்து வேறு எவளையாவது கூட்டிகிட்டு ஓடியாந்துருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க சொல்லுங்கள், அஜய் என்னென்ன கேட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தப்பா சொல்கிறாரு. பழைய கதையெல்லாம் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு பேரும் வந்துடுவாங்க, இந்த டைம்லலாம் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, இங்கே இன்றைக்கி யாருமே அவங்கள மூட் அவுட் எதுவும் பண்ணக்கூடாது, சந்தோஷமாக தான் வச்சுக்கிறணும்னு சொல்லிட்டு நிறையா பலகாரம்லாம் வீட்டில் செய்கிறாங்க. செஞ்சு காவேரிக்கும் விஜய்க்கும் முதலிரவுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேர்ட்டையும் இந்த மாதிரி விஷயத்த சொல்லி, நீ போய் புடவையெல்லாம் கட்டிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சித்தி சொல்லி அனுப்புகிறாங்க. காவேரியும் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜய் வந்து ரூம்குள்ளே இருக்கார். காவேரி வந்து உள்ளே தடுமாறி போகிறாங்க. போனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பெட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு எட்டு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளாவே இதெல்லாம் நம்மளுக்கு தேவையாங்க, இப்படி பெரியவங்க மனசில் நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு நிலைமையை ஏற்படுத்திட்டோமே, இதெல்லாம் நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, நானுமே இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நினைக்கவே இல்லை காவேரி, இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு சடங்குலாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியுமா என்ன, சரி விடு, நம்ம மனசில் இந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமுமே இல்லை, நீ பாட்டுக்கு அந்த பக்கம் ஓரமாக தூங்கு, நான் அந்த பக்கம் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சாரி காவேரி, ஒரு பெ பொம் பொண்ணாக இருந்து நான் இவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை இழுத்து விட்டுட்டேன், நான் இந்த அளவுக்குலாம் இதாக நடக்கும் அப்படின்னு நினைக்கல, நீ ஜஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் முடிகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சி தான் உன்னை நான் அந்த மாதிரி நடிக்கவே கூப்பிட்டேன். ஆனால் எந்த அளவுக்குலாம் ஒரு இது நடக்கும்னு தெரியாது, எந்த பொண்ணாக இருந்தாலுமே இந்த சுச்சுவேஷனில் கோவம் தான் படுவா, இதுக்கெல்லாம் உனக்கு ஆக்ட் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ அந்த மாதிரிலாம் நடந்துக்கல, thanks Kaveri அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சே சே பரவாயில்லங்க, இருந்தாலும் இதுவும் என்னோடய குடும்பம்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறாரு விஜய். ஆமாம், நான் உங்களை விட்டு போனாலுமே நான் இங்கே எல்லாரோடையுமே பழகிட்டேன், ஒருத்தவங்களோட அஞ்சு நாள் பழகுனாலே அவங்களோட நான் லைஃப் டைம் வந்து அவங்களோட பழக்கத்தை கண்டினியூ பண்ணுவேன். அதை விட எனக்கு தாத்தா மேலே ரொம்பவே மரியாதையும் அன்பும் அதிகமாகிடுச்சு. எங்கள் அப்பா இல்லாத குறைய தாத்தா இப்போ எல்லாம் எனக்கு ரொம்பவே தீர்த்து வைக்கிறாரு. நான் ஒன்று மனசில் நினச்சேன்னா அதை கண்டிப்பாக எங்கள் அப்பா முடிச்சிடுவார். அதுக்கும் ஒருபடி மேலே போய் எங்கள் அப்பா இல்லாத குறைய நான் இப்போ தான் நான் தாத்தாவில் தான் பார்த்துட்ருக்கேன். அதனால் இதுவும் என்னோடய குடும்பம் தான். நீங்கள் எனக்கு சொந்தம் இல்லைனாலும் இதுவும் என்னோடய குடும்பம். அவங்களோட ஆசைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, காவேரி நான் உன்னைய இப்படி ஏமாற்றிட்டு இருக்கேனே, இப்படி உன்னைய இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நான் மாட்டி விட்டுட்டேனே அப்படின்னு, இப்படி ஒரு நல்ல பொண்ணை நான் மிஸ் பண்ணிடுவேனோன்னு எனக்கு பயமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தபடி அப்படியே தூங்கிடுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இன்றைக்கி வீடியோ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சோ அவங்களாம் லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.